வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேன். பழக்கரைசல் போட்டுட்ருக்கோம். இது வந்து பப்பாளி பழம், இது வந்து வாழைப்பழம். வாழைப்பழத்திலேயே மாதுளை, ஆப்பிள் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பரங்கி பழம். செக்கல்ல நல்லா குத்தி விட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ஒன்றா கலக்கலை. இது நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம். பப்பாளி பழம் ஒரு 15 கிலோ, 15 கிலோ. வாழைப்பழம் 10 கிலோ. அதை அள்ளிட்டு வந்துடுங்க, அதை அள்ளிட்டு வந்துடுங்க. இதுலேயே எடுத்துகிட்டு போய் அள்ளிட்டு வாங்க. போதும், கொண்டாங்க. அப்புறமா அண்ணா, அப்புறம் சுத்தமாக தின்னுக்கலாம். பரங்கி பழம் ஒரு பழம், ஒரு பழம் தான் கிடச்சிது. ஒரு பழம். போதும் போதும். வெல்லம் போடுங்க. எல்லாம் போட்டு கலக்க வேண்டியதான். கலக்குங்க, கலக்குங்க. நன்றி நன்றி, வணக்கம்.